கைவிடாத தெய்வமே, நான் உம்மையை நம்புகிறேன். கைவிடாத தெய்வமே, நான் உம்மையை நம்புகிறேன். பாதை தெரிய ஆடு நானே பயணம் போகின்றேன். பாதுகாத்திடுவாய், எந்த நாளும் உடன் வருவாய். கைவிடாத தெய்வமே, நான் உம்மையை நம்புகிறேன். கைவிடாத தெய்வமே, நான் உம்மையை நம்புகிறேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை புனித செபஸ்தியாருக்கு விழா கொண்டாடுகின்றது. பிரான்ஸ் நாட்டில் நார்போன் நகரில் 257ஆம் ஆண்டு பிறந்தவர் செபஸ்தியார். இவரின் பெற்றோர் இத்தாலி நாட்டின் மிலான் நகரைச் சேர்ந்தவர்களாக இருந்ததால் அங்கேயே வளர்க்கப்பட்டார். கிறிஸ்தவர்கள் என்று தெரிந்தாலே கொலை செய்யப்படுகிற சூழ்நிலை நிலவிய காலத்திலே கிறிஸ்துவின் தீவிர பற்றாளராக தன்னை வளர்த்து கொண்டார். போர்ப்படையில் சேர்வதை வெறுத்தார். இருப்பினும் ரோமை பேரரசனுக்கு அஞ்சி குகைகளிலும் கைது செய்யப்பட்டு சிறைகளிலும் வாடும் கிறிஸ்தவர்களுக்கு தன்னால் என்ற உதவியை வழங்கலாமே என்று எண்ணினார். ரோமைக்கு சென்று பேரரசர் ஹார்சுனூஸ் படையில் சேர்ந்தார். தமது திறமையால் நூற்றுவ தலைவராக உயர்ந்தார். பல வெற்றிகளை குவித்ததால் பேரரசன் இவரை தமது படைத்தளபதியாக உயர்த்தினான். எளியவர் மீது கரிசனை கொண்ட செபஸ்தியார் தமது பதவியை பயன்படுத்தி யாரையும் புண்படுத்தவில்லை. மாறாக தன்னால் இயன்ற மட்டும் வீரர்களின் வீடுகளை சந்தித்தார். அவர்களுக்கு தேவையானதை தன்னால் இயன்ற மட்டும் நிறைவேற்றி கொடுத்தார். எனவே இவரின் நல்லுள்ளம் கண்ட பலரும் கிறிஸ்தவர்களானார்கள். அத்தோடு ரோமை கலாபனை நடைபெற்று கொண்டிருந்த காலத்தில் பல கிறிஸ்தவர்கள் துன்பப்பட்டார்கள். அந்த வேளையில் கைதிகளாக சுரங்கங்களில் அடைத்து வைக்கப்பட்ட கிறிஸ்தவர்களை சந்தித்து அவர்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தினார். மேலும் ஆண்டவர் இயேசுவே மெசியா என்பதை எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லி அவரே நீதியின் கதிரவனாக ரோமை முழுவதையும் வலம் வருவார் என்று படை சக்கரவர்த்தி தியோக்லேசியானுக்கு எடுத்துச் சொல்லி கிறிஸ்தவ விசுவாசத்தை வளர்த்தவர் புனித செபஸ்தியார். இறுதியாக அம்புகளால் எய்யப்பட்டு தடிகளால் அடிக்கப்பட்டு மறைசாட்சியாக மரித்தார். அவருடைய மறைசாட்சிய மரணம் திருச்சபையின் வித்தாக மாறியது என்று அவருடைய விழாவை கொண்டாடுகிற நாங்களும் எங்களால் முடிந்தவரை சீடத்துவ வாழ்விலே உறுதியாக இருக்கவும், ஏழைகள் பால் அன்பு செய்யவும், தேவையில் உள்ளோருக்கு உதவி செய்யவும் அழைக்கப்படுகிறோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாகத் தாரும். எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும், மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுமை சுமந்து சோர்ந்த நேரம் இளைப்பாறுதல் தந்திடு. பாவச்சேற்றில் வீழும் போது பாடம் சொல்லி திருத்திடு. சுமை சுமந்து சோர்ந்த நேரம் இளைப்பாறுதல் தந்திடு. பாவச்சேற்றில் வீழும் போது பாடம் சொல்லி திருத்திடு. உந்தன் அருட்கர தீண்டலால் என் உயிரின் தீபம் எரிந்திடும். உந்தன் அருட்கர தீண்டலால் என் உயிரின் தீபம் எரிந்திடும். உயிரின் உயிரே, உயிரின் உயிரே, எந்தன் துணையாய் நீ வா, என்றும் எந்தன் துணையாய் நீ வா. கைவிடாத தெய்வமே நான் உம்மையை நம்புகிறேன். கைவிடாத தெய்வமே நான் உம்மையை நம்புகிறேன்.